Guys அனைவருக்கும் வணக்கம். அஸ்வின் வந்துட்டு ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு என்றே சொல்லலாம். அவர் சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டும் நீங்கள் ஆழ்ந்து சிந்திச்சிங்கன்னா கரெக்டுன்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. இந்த டீமில் விளையாட தொடரில் என்னோட அடையாளமும் என்னோட திறமையும் அழிந்துவிடும் என்று வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. மேலும் 3 முட்டாள்களை வச்சுட்டு எப்படிங்க ஜெயிக்கிறது? டெஃபினட்டாக சிஎஸ்கே டீம் வந்துட்டு அடுத்த கட்டம் நகர்வது மிகப்பெரிய கடினம் என ஆஸ் அவரோட கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. கொஞ்சம் ராவா சொல்கிறேன், உங்களுக்கு அப்போதாங்க இது தெளிவாக புரியும். இப்போ வந்துட்டு நமக்கு லவ்வர் இருக்காங்கன்னு வைங்களேன், அந்த லவ்வர் அந்த பொண்ணு இன்னொருத்தனோட தொடர்பில் இருக்குன்னு வைங்க, அவனோட சேர்த்து வச்சிடணும், இல்லாட்டினா வந்துட்டு நம்ம குட் பண்ணிட்டு வெளியே வந்துடணும். அவனோடையும் இரு என்னோடையும் இருன்னு சொல்றது மானங்கட்டத்தனம் என்று சொல்லாங்க. அந்த மாதிரி தான் சிஎஸ்கே வந்துட்டு நேற்று எப்படி விளையாண்டாங்கன்னா ஆர்சிபிக்கு எதிராக தோத்துட்டோம், எதுக்குடா போராடுறோம், தோத்துட்டு போவோமே அப்படின்னு மண்டிட்டு குடிச்சிட்டாங்க என்றே சொல்லாங்க. இது ஒரு கேவலமான எச்சத்தனமான தோல்வி என்று வெளிப்படையாக அஸ்வின் வந்துட்டு பேசியிருக்காரு. அதாவது தோக்கலாங்க, போராடி தோக்குறதான் மிகப்பெரிய வெற்றிக்கு சமம்னு எல்லா மேதைகளும் அலெக்சாண்டர்ல இருந்து எல்லாருமே எல்லா போர் வீரர்களுமே வந்துட்டு இந்த பாயிண்டை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நேற்று அஸ்வின் எதுக்குங்க 15வது ஓவர் வந்தார்? அவர் சொல்லியிருக்காரு, ப்ரோ எனக்கு வந்துட்டு 150 ஸ்கோர் இருந்தால் நான் மெதுவாக விளையாண்டு சேஸ் பண்ணி கொடுப்பேன் ப்ரோ, ஆனால் இது எனக்கு செட் ஆகாது ப்ரோ, இந்த இடத்துல dhoni வரணும் ப்ரோ அப்படின்னு ருத்துக்கிட்ட சொல்லியிருக்காருங்க. ஆனால் ருத்து வந்துட்டு dhoni யோட முடிவு தனித்துவமாக இருக்கும், அவர்கிட்ட சொல்ல முடியாதுன்னு அஸ்வினை இறக்கி விட்டுருக்காரு. ஒரு பிளேயரை வலுக்கட்டாயமாக இறக்கி விடுறாங்க. இது வந்துட்டு செட்டே ஆகாது. எனக்கு வந்துட்டு 150 ரன் அடித்தா சேஸ் பண்ண தெரியுமே தவிர இவ்வளோ பெரிய ரன்னை சேஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி நம்மளை இறக்கி விட்டாங்கன்னா நம்மளோட திறமை போயிடும். சேம் டைம் சில நேரங்களில் ஓவர் கொடுக்குறாங்க, சில நேரங்களில் ஓவர் கொடுக்க மாட்டாங்க. பிளேயர்களோட திறமை வந்துட்டு அழிந்துவிடும். ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு வந்துட்டு ஒரு சரியான நகர்வு பண்ண தெரியல, கேப்டன்சியில் இன்மெச்சூராக இருக்காரு. இப்படி ஒரு அடிமுட்டாளான கேப்டனை நான் பார்த்ததே இல்லை என்றும் வெளிப்படையாக பேசியிருக்காரு. ஒன்று dhoni கேப்டன் பண்ணால் உருப்படும் ஒன்று சொல்லியிருக்காருங்க. அந்த பாயிண்ட் தான் எனக்கு பிடிச்சிருந்தது. சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, சிலருக்கு நம்ம என்னதான் சொல்லி கொடுத்தாலும் அவங்க மண்டையில ஏறாதுங்க. அது அவங்கள சொல்லி தப்பு இல்லைங்க, அவங்களுக்கு விதிக்கப்பட்ட விதி அப்படிதான், மூளையில் அவ்வளோதான் சரக்கு இருக்கு. அந்த மாதிரி தான் tirupati அண்ட் கோடாலாம், அந்த பக்கோடா இருக்கான் பார்த்தீங்களா, அவெல்லாம் வந்துட்டு எக்ஸ்பைரி ஆகி ரொம்ப நாள் ஆச்சுங்க. அவனை கொண்டு வந்து விளையாடு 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 படிப்படினா எப்படா படிப்பு வரும்? படித்தவனுக்கு படிப்பு வரும், படிக்காதவனுக்கு எப்படி படிப்பு வரும்? அந்த மாதிரி தான் ruturaj gaikwad வந்துட்டு இவங்க ரெண்டு பேரையும் வலுக்கட்டாயமாக புஷ் பண்ணுறாரு. திருப்பாத்தியெல்லாம் tirupati யில் போய் அவன் மொட்டை அடிக்க தான் லாய்க்கே தவிர அவங்ககிட்ட சரக்கு ஒன்றுமே இல்லை. இப்போ இருக்கிற மாடல் கிரிக்கெட்டில் ஒவ்வொரு டீமும் இளம் பிளேயர்கள் வந்து டம்மு டுமு டுமு டம்முன்னு சராமரியாக சிக்ஸர் பவுண்டரி தெரிக்க விடுறாங்க. ஆனால் சென்னை டீம் இன்னும் பழைய பஞ்சாங்கத்தை பாடிக்கிட்டு இருப்பது மிகப்பெரிய முட்டாள்தனமாக இருக்கிறது. இந்த டீமில் விளையாண்டா தன்னோட திறமை அழிஞ்சிரும். அதாவது பஞ்சாப் டீமில் விளையாண்டுருக்கேன், ஆர்ஆர் டீமில் விளையாண்டுருக்கேன், எனக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. இங்கே டம்மி ஆக்கிறாங்க. நேற்று நீங்கள் அஸ்வினை பார்த்தீங்கன்னா டம்மி ஆக்கி விட்றானுங்க. ராச்சின் ரவீந்திராவுக்குலாம் ஓவரே கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அந்த tirupati மட்டமான பிளேயர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. இது இந்த தியரி வந்துட்டு லாஜிக் இல்லாமல் இருக்கு. இந்த ரீசனால தான் 50 ரன் வித்தியாசத்தில் லூஸ் பண்ணியிருக்காங்க சிஎஸ்கே அவங்க சொந்த மண்ணில். இது மிகப்பெரிய அசிங்கம். கேப்டன்சி சரியில்லை, அவ்வளோதான் சொல்ல போகணும். ஏனோ தானோன்னு பண்ணுறாரு. என்னைக்கு தோத்தா பரவாயில்லேன்னு விளையாடுறாங்களோ ஒரு டீம், டெஃபினட்டாக அந்த டீம் மேலே வருவது மிகப்பெரிய கடினம். இப்படி ஒரு டீமில் நான் பயணம் பண்ண விரும்பலை. என்னோட நம்பிக்கையும் இவங்க நொறுக்கி போடுவானுங்க.
அந்த ரீசனால் என்னைய வெளியே விடுங்க ப்ரோ, நான் போய்கிட்டே இருக்கேன். எனக்கு 10 கோடி வந்துட்டு முக்கியம் இல்லை, ஏலத்தில் எடுத்தாங்க இல்லையா, நான் விலகிக்கிறேன் ப்ரோன்னு பேசியிருக்காருங்க.
அஸ்வின் சொல்கிறது கொஞ்சம் ஹார்ட்ஸாக தெரியலாங்க, ஆனால் அவர் சொல்கிறது வந்துட்டு 100% ட்ரூ. நேற்று நீங்கள் நினச்சி பாருங்க, dhoni முன்னாடி வந்து விளையாண்டுருக்கணுங்க. ஆனால் தோத்தா பரவாயில்ல, என்னமோ மேட்ச் போயிட்டு போகுது, நம்ம வந்து டெஸ்ட் ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச் மாதிரி விளையாடன்னு மிகப்பெரிய இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்டில் விளையாண்டாங்க பாருங்க ஐபிஎல் லீக்ல. ஆனால் இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கொடுமை என்று தான் சொல்லணும். இந்த கொடுமையை என்னால் ஜீர்ணிக்க முடியாதுன்னு அஸ்வின் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஒன்று கேப்டனை மாற்றுங்க, இந்த 3 பேர் ruturaj gaikwad கிட்ட கேப்டன்சியை தூக்கணும், tirupati கூட அந்த பக்கோடாவை வெளியேறியணும், dhoni கேப்டன்சி பண்ணணும். இந்த 3 நகர்வு பண்ணாதான் சிஎஸ்கே ஜெயிக்கும் இனி வரும் போட்டிகள். அப்படி இல்லாமல் இந்த 3 முட்டாள்களை நம்புனீங்கன்னா டெஃபினட்டாக சிஎஸ்கே தரிசா போய்விடும் என்று ஓப்பன் டாக் பண்ணியிருக்காருங்க அஸ்வின். அஸ்வினோட இந்த பதிவு கரெக்டானா? என்னை பொறுத்தவரை கரெக்டாக சொல்லியிருக்காரு. கரெக்டானா உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.